வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அறுபது முதல் எண்பது வயது கருவூலம் மூலம் மாத பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு சார்ந்து விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வருமான வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அசஸ்மெண்ட் இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டாக்ஸை பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. எனவே வருமான வரி செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமாகிறது. பழைய வருமான வரி திட்டம் மற்றும் புதிய வருமான வரி திட்டம் என இரண்டு வகைகளில் தற்போது வருமான வரி திட்டமானது அமலில் இருந்து வருகிறது. இதில் பழைய வருமான வரி திட்டத்தின் கீழ் அறுபது வயதிற்குள் இருப்பவர்களுக்கு ரூபாய் இரண்டரை லட்சத்திற்குள் வரி விகிதம் வந்து விதிக்கப்படுவது இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் ஐந்து சதவீதம் வரியும், ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வரியும், ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரியும் விதிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல பழைய வருமான வரி திட்டத்தின் கீழ் அறுபது முதல் எண்பது வயது வரை இருப்பவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரையில் வருமான வரி இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும். அதேபோல பழைய வருமான வரி திட்டத்தின் கீழே எண்பது வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் வருமான வரி என்பது இல்லை. ரூபாய் பத்து லட்சம் வரையில் இருபது சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும். மாத ஓய்வூதியம் வந்து ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்திற்கு கீழ் பெறுவோர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் ஐம்பதாயிரம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லாமல் மீறி பிடித்தம் செய்தால் கருவூல அலுவலருக்கு கடிதம் கொடுக்கவும். புதிய வருமான வரி திட்டத்தின் கீழ் பழைய திட்டத்தில் இருப்பவர்கள் புதிய வருமான வரி திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம். கருவூல அலுவலருக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது. புதிய வருமான வரி திட்டத்திற்கு வயது வரம்பு என்பது கிடையாது. பழைய திட்டத்தினுடைய சலுகைகள் புதிய வருமான வரி திட்டத்திற்கு கிடையாது என்பதை கணக்கில் கொள்ள வேண்டும்.
ரூபாய் ஏழு லட்சம் வரை வருமான வரி கிடையாது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் ஐம்பதாயிரம் can be availed. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய வருமான வரி திட்டங்களில் வருமான வரி என்பது கிடையாது. டிடிஎஸும் பிடித்தம் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.